அஸ்லாம் வலைக்கம் மூமின்களே இந்த உலக சரித்திரத்தில் அக்ரமக்காரர்களுடைய கூட்டத்தில் மக்களுக்கு அதிகமாக அநீதியோடு ஆட்சி செய்த ஒரு நபராக இருந்தது தான் ஃபிரௌன் மூசா நபி அலைஹிஸ்லாம் அவங்களுடைய காலத்தில் குரான்ல பல சம்பவங்களில் எடுத்து சொல்லப்பட்ட ஒரு மனிதன் தான் ஃபிரௌன் அந்த ஃபிரான் மனிதர்களுக்கு அதிகமாக அநீதி இழைத்தவன் மட்டுமல்ல அதிக ஆணவமும் தற்பெருமையும் உள்ள ஒரு மனிதன் அவன் நான் தான் எல்லாமே எனக்கு கீழே தான் யாருனாலும் நான் தான் ரப்பு எந்த இருந்தாலும் நான் தான் ரப்பு எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கொண்டவன் தான் இந்த ஃபிரோன் இந்த ஃபிரோன் இந்த தற்பெருமையும் ஆணவும் உள்ள ஃபிரோனுக்கு அல்லா கொடுத்தது என்ன தெரியுமா மரணம் வரை நோய்கள் இல்லாமல் ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்தான் அவன் மக்களுக்கு கொடுமை செய்தான் கொடூரன்தான் ஆனால் மரணம் வரை எந்த நோயும் இல்லாத ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்து வந்தான் ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கை அவன் வாழ்ந்தான் அதற்கு காரணத்தை மூசா நிபி அலைஹிசலாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்து கேட்டாங்க மரணம் வரை ஸ்ட்ராங்கா மக்களுக்கு அநீதி இழைகிறான் நான் தான் ரப்புன்னு கூறுகிறான் எனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கின்றாங்கன்னு சொல்லி ரொம்ப கொடுமையான ஒரு கொடுங்கோலன் சிறோம்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனா மரணம் வரை இறைவன் அவனுக்கு ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கை கொடுத்தான் எந்த ஒரு நோயும் அவனை நெருங்கவில்லை அப்படின்னு சரித்திரம் கூறுகிறது அப்போ மூசா நபி அலைஹிசலாம் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்து கேட்டாங்க அதற்கு காரணம் என்ன இறைவன் இரண்டு காரணங்களை தெரிவித்தான் அந்த நபருடைய வாழ்க்கையில் உள்ள அந்த இரண்டு காரணங்களை நாமும் தெரிந்து கொள்வோம் சரித்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு விஷயங்களை வைத்து நாம் ஒரு பாடம் படிக்க வேண்டியிருக்கிறது ஃபிரௌன் நான் தான் உன்னதமான ரப்பு அப்படின்னு அடிக்கடி விவாதம் செய்து கொண்டிருந்ததற்கு காரணம் ஃபிரௌன் வாழ்ந்தது நானூறு வருடங்கள் இந்த நானூறு வருடங்கள் தொடர்ந்து வாழ்ந்தான் அதில் அவனுக்கு ஒரு சின்ன தலைவலி கூட அவனுக்கு வந்தது கிடையாது இந்த நானூறு வருடமும் அவன் வாழ்ந்த போது ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கையை அல்லாஹு தாலா அவனுக்கு கொடுத்தான் எந்த ஒரு தலைவலியோ ஒரு உடம்பு வலியோ எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் ஃபிரோன் வாழ்ந்தான் ஒரு நாள் கூட ஃபிரோனுக்கு காய்ச்சல் கூட வந்ததில்லை மரணம் வரை அவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்காக ரொம்ப ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கையை ஃபிரோன் வாழ்ந்தான் அந்த நபருக்கு மரணம் வரை எந்த ஒரு நோயும் எந்த காய்ச்சலோ எந்த தலைவலியோ எதுவுமே வரவில்லை அப்படின்னு எப்படி நமக்கு புரிந்தது மூசா நபி அலைகிசலாம் அவர்களுடைய துவா நடந்து கொண்டே இருக்கிறது ஆனால் இந்த நபருக்கோ எந்த ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ எந்த ஒரு பிரச்சனையுமே வராது ஆனால் ஒரு புறத்துல ஃபிரானுடைய அக்கிரமம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது பாவப்பட்ட மனிதர்களுடைய கை கால்களை எல்லாம் ஆணி அடிக்கிறாங்க ஆணி அடிச்சு ரத்தம் ரத்தமா சிந்தி கொண்டிருக்கிறது ஆனாலும் நல்ல ஃபிட்னஸ் உள்ள ஒரு பாடியோடு அவன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றான் முசா நபி அலைஹிசலாம் அல்லாஹுத்தலாவிடத்தில் துவா செய்து கேட்ட போது வகை வழியாக அல்லாஹ் தெரிவித்தான் முசா நபி அலை அவர்களுக்கு அந்த இரண்டு காரணங்கள் எந்த அடியான இடத்தில் இருந்தாலும் சரி மரணம் வரை தூனு ஆஃபியா மரணம் வரை நல்ல ஆஃபியத்துள்ள நல்ல ஆரோக்கியமான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு வாழ்க்கை அவனுக்கு இருக்கும் நோய்கள் பெருகி நமது வாழ்க்கை சிரமமாகாது கஷ்டங்கள் வராது எந்த ஒரு நோயை கொண்டு நாம் கஷ்டப்பட மாட்டோம் அந்த இரண்டு காரணங்கள் எவை ஃபிரௌன் முதல் காரணம் ஃபஜருக்கு முன்னதாக ஃபிரௌன் எழும்பக்கூடியவனாக இருந்தான் ஒரு இறை நம்பிக்கையாளர் மோமினாக இருந்தால் அவனுக்கு இருக்க வேண்டிய ஒரு குவாலிஃபிகேஷன் தான் ஃபஜருக்கு முன்னதாக எழும்பிக் கொள்வது காரணம் அந்த நேரத்துடைய ஒரு பறக்கத்தாகும் ஒரு நாலு மணி நாம் சாதாரணமாக நோன்பு நேரத்தில் சஹருக்கு நாலு மணிக்கு நாம் எலும்புகிறோம் ரக்கா தொழுகை தொழுது நாம் ஒரு யாசின் ஓதியோ அல்லது சிறிது நேரம் குரான் ஓதும் போது ஃபஜருடைய பாங்கு கேட்டுவிடும் அதாவது ஃபஜருக்கு கொஞ்சம் நேரம் முன்னதாக எழும்பிக் கொள்வது இரவு முழுவதும் தூங்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற இல்லை ஃபஜருடைய நேரம் பாங்கு கேட்பதற்கு கொஞ்ச நேரம் முன்னதாக எழும்பிக் கொள்வது அதிக அளவில் பறக்கத்து நிறைந்த நேரமாகும் அந்த நேரத்தில் ஒரு அடியான் எழும்போது அப்படின்னு நமக்கு கற்றுத்தந்தது நமது இறை தூதர் சலல்லாஹ் ஒலேஹிவஸ் பல ஹதீஸ் வழியாக நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க அந்த சொர்க்கத்தில் உள்ள ஒரு நேரமாகும் உண்மையாகவே ஃபஜருடைய அந்த நேரம் என்பது ஃபஜர் நேரத்தில் அந்த ஃபஜருக்கு முன்னாடி ஃபஜர் பாங்கு கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நாம் எழும்பும் போது அழகான ஒரு குளிர் இருக்கும் சின்ன ஒரு அழகான ஒரு குளிர் நமக்கு இருக்கும் அந்த ஒரு குளிர் சொர்க்கத்தில் உள்ள ஒரு குளிர்மையாகும் அப்படின்னு நமக்கு ரசூல் சலல்லா ஓலேஹி வல்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க ஜிப்ரல் அலேஹி சலாம் சொன்னது ஃபஜருடைய நேரத்தில் சொர்க்கத்தில் கீழ்பாகத்தில் காற்றுகள் வீசிக்கொண்டே இருக்குமாம் அது மட்டும் இல்லை இறை தூதர் சலல்லாஹ் ஹலெஹிவுசல்லாம் ஃபஜருடைய நேரத்தில் சொர்க்கத்தை பார்த்து சொல்வாங்களாம் சொர்க்கமே நீ ஒன்று அழகாகி விடு எல்லா ஃபஜருடைய நேரத்திலையும் ரசூல் சலல்லாஹ் ஹுலேவ் செல்லாம் சொர்க்கத்தை பார்த்து கூறுவாங்களாம் சொர்க்கமே நீ ஒன்று இன்னும் அழகாகி விடு அப்படின்னு சொல்வாங்களாம் அதே போலவே ஃபஜருக்கு பாங்கு கொடுப்பதற்கு முன்னதாக நீங்கள் எந்த ஒரு அமல் செய்தாலும் அதற்கு உங்களுக்கு எழுநூறு மடங்கு இரட்டிப்பான கூலி கிடைக்கிறது நீங்கள் ஒரு யாசின் ஓதுனா உங்களுக்கு எழுநூறு யாசின் ஓதுனா என்ன நன்மையோ அதே நன்மை ஒரு சுபானெல்லாம் நம்ம சொல்லும்போது எழுநூறு மடங்கு இரட்டிப்பான பிரதிபலனை நமக்கு தெரிகிறது அதாவது ஃபஜருடைய நேரத்தில் இல்லை ஃபஜருக்கு முன்னதாக நாம் எந்த ஒரு அமலையும் செய்யும் போது அந்த ஒரு நேரத்தில் ஓடவோ சாடவோ நமக்கு தாங்க முடியாத அளவுக்கு எந்த ஒரு எக்ஸசைஸும் நமக்கு தேவையில்லை சில நபர்கள் அந்த ஒரு நேரத்தில் அந்த உடம்பை ரொம்ப வேதனைப்படுத்தி அவர்களுடைய உடம்பு அவர்களுக்கு தாங்க முடியாத அளவிற்கு ஓடவும் சாடவும் எக்ஸசைஸும் ஜிம்மோ அப்படின்னு அந்த அளவிற்கு சிரமப்படுகிறாங்க அந்த மாதிரிப்பட்ட எந்த சிரமங்களும் நமக்கு தேவையில்லை நமது இஸ்லாமை பொறுத்தவரை நமது உடம்பை வேதனைப்படுத்தி நமது உடம்பை தாங்க முடியாத அளவிற்கு நமக்கு எக்ஸசைஸ் செய்யவும் கூடாது நமது இஸ்லாம் பொறுத்தவரை எக்ஸசைஸ் என்பது தேவை ஆனா அந்த உடம்பை வேதனைப்படுத்தி சிரமப்படுத்தி அதிக கஷ்டத்தை கொடுத்து நாம் செய்யக்கூடாது நல்ல ஆஃபியத்துள்ள ஆரோக்கியமான எந்த ஒரு நோயும் இல்லாமல் ஆஃபியத்துள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் அந்த நேரத்தில் எழும்பிக் கொள்வோம் எழுந்து நமக்கு செய்ய வேண்டிய சில சுண்ணத்துகள் இருக்கிறது முதலில் ஃபஜருடே பாங்கு கொடுப்பதற்கு முன்னதாக எழும்பிக் கொள்ளுங்கள் ஒரு நாலரை மணிக்கு நீங்கள் எழும்பிக் கொள்ளுங்கள் எழும்பிய உடனே ரசூல் செல்லம் அவர்களுடைய சுண்ணத்தாகும் அல்ஹமுதுலா ஹில் தானா இதை கூறிவிட்டு

அந்த திக்ருடைய பறக்கத்து கொண்டு இன்னும் அந்த நேரத்துடைய பறக்கத்துக்கொண்டு உங்களுடைய உறக்கத்திலிருந்து நீங்கள் எழும்பியவுடன் இந்த திக்ரை உங்களுக்கு எப்போ சொல்ல முடியுமோ அந்த நேரத்தில் ஒரு மூன்று முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் அதன் பின் உங்களுடைய காரியங்களை நீங்கள் ரப்பிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் ஹிஜாபத் உறுதியாகும் இந்த ஒரு நேரம் ஃபஜருக்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் ஃபிரோன் அவ்வளவு ஆணவும் அவ்வளவு தற்பெருமையும் அவ்வளவு நீதி செய்த அந்த ஒரு மனிதனுக்கு தாலா ஆஃபியத்தை கொடுத்தான் ஆரோக்கியத்தை கொடுத்தான் மரணம் வரை எந்த ஒரு நோயும் இல்லாத ஒரு வாழ்க்கையை தாலா கொடுத்தான் ஏன் ஃபிரோன் எழும்பியிருந்தான் அந்த ஒரு நேரத்தில் தாலாவுக்கு இபாதத்தை செய்வதற்கு இல்லை அந்த நேரம் என்றால் அவன் எழும்பி விடுவான் அந்த நேரத்திற்கு தாலா அவ்வளவு பறக்கத்து வைத்திருக்கிறான் அந்த நேரத்தில் பறக்கத்துள்ள உயிரினங்கள் எல்லாம் எழும்பிவிடும் ஆடு ஆடு பறக்கத்துள்ள ஒரு விலங்காகும் அப்படின்னு நமது இறை துதர் செல்லா நமக்கு கற்று தந்திருக்காங்க வீட்டில் ஒரு ஆடு என்கிற விலங்கு இருந்தா பரக்கத் என்பது வந்து கொண்டே இருக்கும் அவ்வளவு பறக்கத்து வாய்ந்த ஒரு விலங்காகும் ஆடு என்பது அந்த ஆடை ஒன்று பார்ப்பதற்கு அதனுடைய காரியங்களை எல்லாம் செய்வதற்கு கொஞ்சம் சிரமமான விஷயமாக இருக்கும் ஆனா அந்த சிரமம் வழியாக உங்களுக்கு பரக்கத் என்பது வந்து கொண்டு இருக்கும் அப்ப நான் சொல்லி வந்தது ஃபஜ்ருடைய நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனித்து பாருங்க அந்த ஆடு என்பது எழும்பிவிடும் ஃபஜருக்கு அந்த ஆடு தூங்காது எந்த ஒரு ஆடும் ஃபஜருடைய நேரத்தில் அது தூங்காது அப்படியே அது தூங்கிவிட்டால் அதற்கு ஏதோ ஒரு நோய் இருக்கிறது அதனுடைய உடம்பில் ஏதோ ஒரு நோய் இருக்கிறது என்று அர்த்தம் அதனால் பறக்கத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த உயிரினம் அந்த ஆடு என்பது ஃபஜருக்கு தூங்காது அந்த ஆடு ஃபஜருடைய நேரத்தில் கண்டிப்பாக அது எழும்பி நிற்கும் எந்த ஒரு நோயும் இல்லாத ஒரு ஆடாக இருந்தால் ஃபஜருக்கு அது எழும்பி நின்றுவிடும் அதே நேரத்தில் நாய் என்பது இரவு முழுவதும் எங்கேயாவது சுத்தி கொண்டே இருக்கும் பகலிலும் அது எங்கேயாவது சுற்றி கொண்டே இருக்கும் ஆனால் ஃபஜருடைய நேரத்தில் எங்கேயாவது வளைந்து தூங்கி கொண்டிருக்கும் அது ஏனென்றால் அது பறக்கத்து இல்லாத ஒரு விலங்கு ஆகும் அப்போ எதுவாக இருந்தாலும் பறக்கத்து நிறைந்த ஒரு நேரமாகும் ஃபஜர் என்பது அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஃபஜருக்கு முன்னதாக நாம் செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு எழுநூறு மடங்கு கூலி இருக்கிறது அந்த ஒரு நேரத்தில் ஒரு அடியான் ஒரு அல்லாஹ் அக்பர் ஓதினால் அவன் எழுநூறு தடவை ஓதியதாக அங்கு பதிவாகிறது அந்த அளவிற்கு ஹிஜாபத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாகும் அது இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும் ஃபஜருடைய நேரத்திற்கு முன்னதாகவே கோழி கூவ தொடங்கும் அது எதை பார்த்து கூவுகிறது தெரியுமா மலக்குகளை பார்த்து மலக்குகளை பார்த்து கோழி கூவி மனிதர்களிடத்தை சொல்லுது நான் மலக்குகளை பார்த்துட்டேன் நீங்கள் ஃபஜருக்கு தயாராகி கொள்ளுங்கள் அப்படின்னு மனிதர்களிடத்தில் அந்த கோழி சொல்லுது இரண்டாவது ஃபிரோன் மதிப்பும் சிறப்பும் கொடுத்து பார்த்தது எதுக்குன்னா உணவிற்கு அல்லாஹு தாலா நமக்கு மதிப்பும் சிறப்பும் கொடுக்க தந்த அந்த உணவிற்கு ஃபிரோன் மதிப்பையும் சிறப்பையும் கொடுத்திருந்தான் அவன் தன் படையினரோடு குதிரையில் பயணம் செல்லும் போது தரையில் ஒரு பத்திரி கிடந்தால் அதை எடுத்து கழுவி சாப்பிடக்கூடிய ஒரு மனிதராக இருந்தான் ஃபிரோன் அல்லனா தன் கூட இருந்தவங்களுக்கு கழுவி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தான் ஃபிரோன் என்று சரித்திரத்தில் காண முடிகிறது அப்போ இந்த இரண்டு விஷயங்கள் ஃபிரோவுனுக்கு நல்ல ஆஃபியத்துள்ள நல்ல ஆரோக்கியம் உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுத்தது நூற்றாண்டுகள் வரை வாழ்ந்தான் மரணம் வரை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்ல ஃபிட்னஸ் உள்ள ஒரு மனிதனாக ஃபிரௌன் அல்லாஹு தாலா கொடுத்தான் நமது வீட்டில் கிச்சனில் வேஸ்ட்டு பாஸ்கெட்டில் சோறும் சப்பாத்தியும் தோசையும் இட்லியும் நிறைய நிறைய நமது வீடுகளில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நிம்மதியும் குறைய தொடங்கும் முசீபத் என்பது பெருகிக் கொண்டே இருக்கும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டு விஷயங்கள் அந்த கொடுங்கோல் மன்னன் ஆகிய அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டு விஷயங்கள் ஒன்று உணவிற்கு நாம் மதிப்பும் சிறப்பும் கொடுத்து பார்ப்போம் மற்றொன்று ஃபஜருக்கு முன்னதாகவே ஒரு அரை மணிக்கூர் அல்ல என்றால் ஒரு பத்து நிமிடம் முன்னதாகவே நாம் எழும்பிக் கொள்வோம் மரணம் வரை நல்ல ஆஃபியத்துள்ள ஆரோக்கியம் உள்ள எந்த கொலஸ்ட்ராலும் இல்லாமல் எந்த பிரெஷரும் இல்லாமல் தைராய்டும் இல்லாமல் எந்த ஒரு லிவருடைய பாதிப்பும் இல்லாமல் காய்ச்சல் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நமது வாழ்க்கையில் அல்லாஹு தாலா ஆஃபியத்துள்ள உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவருக்கும் தருவான் இன்ஷா அல்லா இனி ஒவ்வொரு மோமினும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ஒரு திக்கரை நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஓதும்போது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு உணர முடியும் எவ்வளவோ சகோதர சகோதரிகள் இருக்காங்க அவங்க இருக்கக்கூடிய வீட்டிலும் சரி அவங்க போகக்கூடிய இடத்திலும் சரி அவங்க படிக்கக்கூடிய இடத்திலும் அவங்க செல்லக்கூடிய எந்த ஒரு இடத்திலும் அவங்களுடைய வார்த்தைகளுக்கு எந்த ஒரு மதிப்பும் எந்த ஒரு சிறப்பும் ஒரு மரியாதையும் கொடுக்காமல் அதிக வேதனை அனுபவிக்க கூடியவங்க நான் சொல்லித்தரக்கூடிய இந்த ஒரு திக்ர நீங்க ஃபஜருக்கு முன்னதாக நீங்க எழும்பி ஓதும் போது அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரிப்பட்ட நீங்கள் ஒரு நிலை உங்களுக்கு வராது எல்லார் முன்னிலையிலும் உங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் நல்ல இடமும் உங்களுக்கு கிடைக்கும் இன்னும் உங்களுடைய எல்லா ஆசைகளையும் எல்லா தேவைகளையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவான் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமும் நல்ல சமாதானமும் உங்களுக்கு கிடைக்க தொடங்க உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா சம்பாத்தியத்தில் சிரமத்தையும் கஷ்டத்தையும் உங்களுக்கு தரமாட்டி ஏனென்றால் அல்லாஹு தலாவின் அளவில்லாத பல்லுகள் உங்களுக்கு கிடைக்க தொடங்கும் ஆனா மோமீன்களே ஒரு நாள் இரண்டு நாள் செய்ததோடு அப்படி முடித்து விடக்கூடாது கூடாது நீங்க கவனிக்க வேண்டியது இதை நீங்க தொடர்ந்து முப்பது நாட்கள் தொடர்ந்து செய்துவாங்க இன்ஷா அல்லா உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உங்களுக்கு உணர முடியும் உங்களுக்கு என்ன ஒரு தேவை நடந்து கிடைக்க வேண்டுமோ அதை மனதில் வைத்து கொண்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ர நீங்கள் ஓதி கொள்ளுங்கள் ஃபஜருக்கு முன்னதாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யாரும் உங்களுக்கு உங்களை தொந்தரவு செய்ய எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை எந்த ஒரு பேச்சும் அந்த நேரத்தில் இருக்காது அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஜருக்கு முன்னதாக ஒரு பத்து நிமிடம் முன்னதாக நீங்கள் எழும்பிக் கொள்ளுங்கள் அதே இடத்திலிருந்து நாற்பது தடவை இன்னி அலுக்க மின் ஃபலிக்க ஓர் ரஹ்மத்திக்க அல்லாஹுமைனி அஸ் அலுக்க மின் ஃபல்லிக்க ஓர் ரஹ்மத்திக்க இறைவனுடைய அளவில்லாத ஃபல்லையும் அவனுடைய ரகுமத்தையும் நாம் அல்லாஹு தாலாவிடத்தில் அந்த பறக்கத்து நிறைந்த நேரத்தில் நாம் கேட்கிறோம் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுவதற்கு முன்னதாக இந்த ஒரு துக்கிற நாற்பது தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் மூமின்களை இந்த ஒரு திக்ர நமக்கு நாற்பது தடவை ஓதுவதற்கு கூடி போனால் ஒரு ஐந்து நிமிடங்கள் போதுமானது அப்படி நீங்கள் ஓதி வரும்போது இன்ஷால்லா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கூட நினைத்து பார்க்காத அளவில் பெரிய பெரிய பாக்கியங்கள் உங்களிடத்தில் வந்து சேரும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்க தொடங்கும் நல்ல ரகுமத்து கிடைக்க தொடங்கும் நல்ல பறக்கத்து கிடைக்க தொடங்கும் நல்ல ஐஸ்வர்யமான ஒரு வாழ்க்கை உங்களிடத்தில் வரும் ஓதுவதற்கு கடினமான ஆயத்தும் இல்லை ஓதுவதற்கு அதிகமான நேரமும் ஆகாது ஒவ்வொருவரும் இந்த ஒரு துக்கரை ஃபஜருக்கு முன்னதாக எழும்பி ஓதுவதற்கு மறந்து விடாதீங்க இன்ஷா அல்லா தொடர்ந்து ஓதுங்கள் பின் உங்களது வெற்றி அனுபவத்தை நீங்க கமாண்ட் வழியாக அனு இன்ஷா அல்லா மறுபடியும் சந்திப்போம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வபர்காத்தூ